vidamuyarchi வந்திருந்தால் வணங்கான் வந்திருக்காது. vidamuyarchi திரைப்படம் பொங்கலுக்கு வந்திருந்தால் வணங்கான் திரைப்படம் தள்ளி போயிருக்கும் என தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தெரிவித்துள்ளார். நேர்காணல் ஒன்றில் பேசிய அவர், vidamuyarchi பொங்கலுக்கு வராது என்பதை முன்கூட்டியே உணர்ந்திருந்ததால் சென்சார் வேலைகளை முடித்து வைத்திருந்ததாக தெரிவித்தார். இந்த படத்தின் முதல் பாதி ஜாலியாகவும் இரண்டாவது பாதி ரொம்பவே எமோஷனலாக பாலா டச்சில் இருக்கும் என்றும் கூறினார். கடந்த ஆண்டின் மோசமான திரைப்படம் இந்தியன் டூ. கடந்த ஆண்டில் அதிகம் வசூலித்த திரைப்படம் கோட் திரைப்படம்தான் என தயாரிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரவுண்ட் டேபிள் நேர்காணல் ஒன்றில் தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள் பங்கேற்றுள்ளனர். அதில் அப்போது கடந்த ஆண்டு விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மோசமான திரைப்படமாக இந்தியன் டூ திரைப்படத்தை குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சோசியல் மீடியாவின் ரிவ்யூ படத்தின் வசூலை பாதித்ததாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். மஞ்சுமல் பாய்ஸ் டைரக்டரின் அடுத்த திரைப்படம் அறிவிப்பு. மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தின் இயக்குனர் சிதம்பரத்தின் அடுத்த திரைப்படம் குறித்த அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த படத்தின் கதையை ஆவேசம் திரைப்படத்தின் இயக்குனர் ஜீத்து மாதவன் எழுத சிதம்பரம் இயக்க மட்டுமே உள்ளார். இத்திரைப்படமும் மலையாளத்தில் உருவாக்கப்பட்டு இதர மொழிகளில் டப்பிங் செய்யப்பட உள்ளது. இதில் நடிக்க உள்ள நடிகர்கள் குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான் எந்த கட்சியையும் சேராதவன் யூடியூபர் இர்ஃபான். தான் எந்த ஒரு கட்சியையும் சார்ந்தவன் இல்லை என யூடியூபர் இர்ஃபான் தெரிவித்துள்ளார். தன்னை பற்றிய சர்ச்சைகள் குறித்து வீடியோ வெளியிட்டுள்ள அவர், துணை முதல்வர் உதயநிதியுடன் தான் வெளியிட்டது ப்ரமோஷன் வீடியோ எனவும் அதற்காக அவர்கள் எப்படி தன்னை ஆதரிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். அரசும் நீதித்துறையும் வெவ்வேறாக இருக்கும்போது அவர்களால் தன்னை எப்படி காப்பாற்ற முடியும் என்றும் அவர் கேட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.